இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, பெயிண்ட் ஷாப்பில் வந்து பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இப்போ என்ன அப்படின்னம்னா, கடைக்கு வந்து ஷாப்புக்கு நம்ம ஷாப்புக்கு வந்து புது ப்ராடக்ட் வந்திருக்கு. இது வந்து ரூப் பெயிண்ட்டு,
ஆண்டு கூப்பிடுமாப்பா.
மொட்டை மாடிக்கு அடிக்கக்கூடியது. இது வந்து ஸ்மார்ட் காரில் வந்து Dam proof XTREME.
என்ன வேணுமா?
இது பத்து இயர்ஸ் வாரண்டி உள்ளது, சரிங்களா?
என்சி சின்னது எவ்வளோ வேணும்? வேற நூறுரூவா.
இது யூஸ் பண்ணுற ப்ரொசீஜர் வந்து, மொட்டை மாடியில் வந்து பாசம் இருந்தது, கிராக் இருந்தது அப்படின்னம்னா பாசத்தை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். தேய்ச்சி எடுத்துகிட்டு, இல்லை வாட்ரு கம்ப்ரஸர் மூலமாக எடுக்கணும். ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு பாசத்தை எடுத்துகிட்டு, கிராக் எதுவும் இருந்தது அப்படின்னம்னா கிராக் சீல் வச்சு அடைக்கணும். இல்லை வால்கர் வச்சு அடைச்சிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இதை அடிக்கிறது மெயினாக முக்கியமான விஷயம், வெயில் வர்றதுக்கு முதல் காலையில் ஏர்லி மார்னிங் காலையில் நேரத்தில் அடிக்கணும். இது மூணு கோட் அடிக்கணும். ஃபஸ்ட்டு கோட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கோட்டு வந்து தண்ணி கலந்து அடிக்கணும். செகண்ட் கோட்டு வந்து தண்ணி கலக்காமல் அடிக்கணும், சரிங்களா? ரெண்டு கோட்டு காலையில் அடித்ததுக்கப்புறம் திரும்ப மூணாவது கோட்டு அடிக்கல ஆறு மணி நேரம் கேப் விட்டு அடிக்கணும், மாலை நேரங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏன் படிக்க மாட்டேன்?
அப்படி அடித்தோம் அப்படின்னம்னா ஹீட்டை வந்து நம்மளுக்கு இந்த டேம்ப்ரூஃப் எக்ஸ்ட்ரீம் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி ஒரு மொட்டை மாடியில் வந்து உச்சி வெயிலில் இந்த மாதிரி போய் துணி காய போட்டோம்னா ஹீட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி அப்படியே அப்சர்வ் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட்டு தெரியும். இந்த எக்ஸ்ட்ரீமில் வந்து ten years warranty, ten degree Celsius வந்து ஹீட்டை வந்து குறைக்கக்கூடியது. இது வந்து மழை காலங்களிலும் நீர்க்கசிவிலிருந்து விடுபடும், வெயில் காலங்களில் வந்து வெப்பத்தை குறைக்கும். நம்ம வீட்டுக்கு ரூப் பெயிண்டிங், கூலிங் பெயிண்டிங் கேட்குறாங்களா, அதுதான் டேம்ப்ரூஃப் எக்ஸ்ட்ரீம். அதோட ப்ரொசீஜர் இதுதான் friends. Okay friends, thank you. Okay friends, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
உள்ள மேல இருந்து
அப்போ தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, thank you. Friends, என்ன அப்படின்னம்னா இது வந்து பேக்கிங் can size வந்து ஒரு லிட்டர், அதுக்கப்புறம் நாலு லிட்டர், அதுக்கப்புறம் பத்து லிட்டர், இருபது லிட்டர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்டாக் அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட. இது வந்து எண்ணூறு சதுரடிக்கு வந்து இருபது லிட்டர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க.
ஃபைபர் கலர் அது மாதிரி.
Thank you friends.